அத்தா, இந்த கோழிகளை சுத்தம் பண்ணுறீங்களா?
ஏன்? ஆமாம் ஆமாம், இப்படி தான் சுத்தம் பண்ணணும். வெந்நீரை வச்சு நல்லா பதமாக வெந்நீர் வச்சு அப்படியே நறுக்குன்னு கொட்டி அரிச்சு உரிச்சோம்னா அப்படியே இந்த தோல் முழுக்க வந்துடும்.
ஆ ஆ ம்
இந்த வருது பாரு, இந்த மாதிரி எப்படி படபடலாம் வருது.
ஆமாம்.
இவ்வளோ இதான் ஐயா இந்த இதுக்கு வேலை.
ம்
ஆ, அது பிடிச்சி உருவனோம்னாக்கா அப்படியே சிறன்னு வந்துடும்.
ம்
அந்தந்த கறி அப்படியே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ கோழி கறி வறுவல் பண்ண போகிறேன். எல்லோரும் வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது பட்டை வகை போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். வதங்கட்டுப்பா. அடுத்தது கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டு கிண்டி விட்டா வாடை வய நல்லாயிருக்கும். அடுத்தது இஞ்சி பூண்டு ஊற்றுறேன். தக்காளி பழமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காய வெங்காய தக்காளியெல்லாம் வதங்கிட்டு
ம்
மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ வந்து சாந்து சேர்த்துக்கிறோம்.
குழம்பு தூள்
குழம்புக்குள்ளே சாந்து, வறுவலுக்கு சாந்து போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கோழிக்கால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாமே கொட்டா சேர்த்து.
கொட்டுச்சதை கொட்டுத கொட்டுது.
இப்போ வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கோழிக்கால் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்க போகிறோம். சாப்பிட போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஆத்தா செம்மையாக தான் சூப்பராக செஞ்சுருக்காங்களே கால் வறுவல்.
எப்படி தான் இருக்குது நீ வச்ச குழம்பு, நீ வச்ச கிரேவி?
நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வச்சேன், நல்லா இருக்கு.
ஆ
இவ்வளோ இவ்வளோ வயசாகி வச்சுக்கிறேன், எனக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சரி சரி, நல்லா அருமையாக தான் இருக்கும்.
ம்
பார்க்கவே சாப்பிடும் போல் வாய் ஊறுதா.
சரி சரி.
சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சின்ன பிள்ளையெல்லாம் நிறைய வச்சு கொடுத்தா சாப்பிடுங்க.
ஆ
இப்போ எனக்கு நிதானம் தெரியலை, தெரிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கிறேன்.
இது ரத்த பொரியலாத்தா?
ஆமாம் ஆமாம்.